என்ன அடி அடிக்கிறா மச்சான். ரெண்டு இட்லி நேத்து கேட்டேன், இந்த விசில் அடிச்சதெல்லாம் வாங்கியிருக்கு. என் மனசு ஐயோ எம்புட்டு வாங்கியிருக்கு, வாங்கியிருக்கியாடா.
வணக்கம், என்னோட பேர் doctor R Thirumalaidas, Heartvet Animal Hospital, Kanchipuram. நம்ம காஞ்சிபுரத்தில் தமிழகத்திலே முதல் முறையாக பப்பீஸோட ஹார்ட்டை செக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோம். மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர சனிக்கிழமை நேஷ்னல் பப்பி டே முன்னிட்டு நம்ம ஹார்ட்வெட் அனிமல் ஹாஸ்பிட்டலில் anti rabies free vaccination drive நடத்த போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பேசிஸில் ஃபர்ஸ்ட் வர ஐம்பது அனிமல்ஸுக்கு நம்ம five hundred rupees worth anti rabies vaccine ஃப்ரீயாக போட போகிறோம். இது எங்கே வரணும், நீங்கள் இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட்வெட் அனிமல் ஹாஸ்பிட்டல் நம்ம காஞ்சிபுரம் மேற்கு ராஜ வீதியில் குமரகோட்டம் பக்கத்தில் விஎஸ் காம்ப்ளெக்ஸில் நம்ம ஹார்ட்வெட் அனிமல் ஹாஸ்பிட்டல் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நீங்கள் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ளே சனிக்கிழமை மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த ஃப்ரீ ஆன்டி ரேபிஸ் வேக்சினை பயன்படுத்திக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். Thank you.
அண்ணன் கொடுத்த தலைப்பு. அண்ணா அந்த தலைப்பு போடலானே. எங்கள் பேச்சாளர்கள்ல யார் எந்த சமயத்தில் எந்த தலைப்பு குறித்து கேட்டாலும் எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் அந்த தலைப்பை பற்றி ஆழமாக இலக்கிய உதாரணங்களோடு பேசக்கூடிய வல்லமை படைத்தவர் பேராசிரியர் பழனி. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு இந்த மேடை அதை வந்து நம்ம வந்து வெறும் கருத்துக்களா சொல்லணும் அப்படிலாம் நினைப்பாங்க. நான் ஒன்று சொல்லவா, காஞ்சிபுரத்துல எவ்வளவோ ஒரு வாழ்க்கையில அவ்வளோ ஒருத்தர் ஒருத்தருக்கு அவ்வளோ சிரமங்கள் இருக்கு. அந்த சிரமங்களுக்கு மத்தியில வந்து ஆ மகேஷ் தம்பி வராப்புல, பழனி வராரு, நிஷா அக்கா வராங்க, நம்ம போய் நிகழ்ச்சியை கேட்போம் அப்படின்னு வந்த நீங்க எங்களால் உங்கள் கவலையை மறந்து ஒரு நிமிடம் நீங்கள் சிரித்தீர்கள் என்றால் அதுதான் எங்களுக்கு கிடைத்த மாபெரும் பரிசு. நாங்க நாங்க படிச்சதை சொல்றதுக்கான மேடை இது கிடையாது. உங்களை உங்களுக்கு பிடிச்சதை பேசுறதுக்கான மேடை இது. எங்களால் அப்படியும் பேச முடியும், இப்படியும் பேச முடியும். எதிரில் கையேந்திரு, எந்த மழை பொதுதான், பாத்திரம் விழுறதை பொறுத்து தான் அதுல தண்ணி ரொம்புது. அந்த மாதிரி பார்த்து தான் நாங்க தருவோம். மிகச்சிறந்த பேச்சு. கடைசியா ஒன்று சொன்னார், நான் எல்லா மேடையிலையும் சொல்லுவேன் அம்மா அப்பாக்களுக்கெல்லாம், இந்த பையன் தான் என் உயிர், பொண்ணு தான் என் உயிருன்னு பழைய டயலாக் பேசிட்டு சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு காலையில ஒரு காப்பி குடிக்கிறதுக்கு காசுக்கு கேட்டு அவங்ககிட்ட நிக்காதீங்க. ஒரு டீ கேட்டு மருமகிட்ட நிக்காதீங்க. உங்ககிட்ட காசு, நீங்க உங்க காசை வச்சிருக்கிற வரைக்கும் தான் உங்களை அந்த வீட்டுல வச்சிருப்பாங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆம்பளைக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மன வேதனை தருகிற விஷயம் எது தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய குடும்பத்திற்காக உழைத்து களைத்து தன் உடம்பை தேய்த்த ஒரு ஆண்மகன் ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம், இல்ல வயசானதுக்கு அப்புறம், தளர்வு வந்ததுக்கு அப்புறம், கட்டிலில் படுத்த பிறகு முடியாமல் எழுந்து நின்று ஒரு வேளை டீக்காக, ஒரு வேளை உணவுக்காக தன் குடும்பத்திடம் கையேந்தி இருப்பது மாதிரி மிகப்பெரிய சோகம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. நீங்க வச்சுக்கோங்க பணத்தை, தப்பே கிடையாது. எனக்கு அப்புறம் உனக்கு தான், என்ஜாய் பண்ணு. அது வரைக்கும் எல்லாரும் சட்டரை மூடிட்டு இருங்கன்னு சொல்லுங்க. வீட்டுல பொறுப்பா கவனிச்சுப்பான். அப்பா பார்த்து நடப்பாம்மா. காசை கொடுத்துட்டீங்க, ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் கூட்டு போக மாட்டான். சுகர் என்ன இருக்குன்னு தெரியாது. அப்பா அம்மாவுக்கு சுகர் என்ன இருக்குன்னு தெரியாது. அப்பா அம்மாவுக்கு பிபி லெவல் என்னன்னு தெரியாது. அம்மா அப்பா உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனா ரஷ்யாவை பத்தி பேசுவான். செவுள்ளே வைங்கிறேன். கரண்ட் அப்டேட் எனக்கு தெரியும். அப்பாவோட சுகர் அப்டேட் தெரியுமாடா? தெரியாது. செத்துருங்கிறேன். உனக்காக வாழ்ந்தவருக்காக நேரம் ஒதுக்கி இரண்டு மணி நேரம் மருத்துவமனைக்கு கூட அழைத்து செல்ல முடியவில்லை என்றால் நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், இந்த வாழ்க்கை உங்களுக்கு எந்த நிமிடம் வேண்டுமானாலும் தலைகீழாக மாறலாம். உறவுகளை கவனிக்க தவறியவனை இறைவன் ஒருபோதும் கவனிப்பது இல்லை. அருமையா பேசினார். இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு தின்னு தூங்கு எந்திரி, இதாயா வாழ்க்கை? அது வாழ்க்கை இல்லை. எங்க அக்கா மாதிரி களத்துல இருக்கணும். முழங்கால் வரைக்கும் மூழ்கி நீரில் நடக்கணும். திருச்சியிலிருந்து ஒரு டெம்போ டிராவலர் எடுத்துட்டு போய் சென்னையில அதிகம் கவனிக்கப்படாத நீரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு போய் அந்த சகோதரர்களும் சகோதரிகளும் குழந்தைகளும் நிஷாக்கான் ஓடி வரப்ப இந்தாடா செல்லங்களான்னு சாப்பாட்டை அள்ளி அள்ளி தந்த எங்கள் பட்டிமன்ற குழுவினுடைய மாபெரும் தாய் அறந்தாங்கி நிஷா அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டலோடு பேச வருமாறு பாராட்டி அழைக்கிறேன்.
முன்னாடி வந்துரு. ஹலோ
ஹலோ ஹலோ, பெரிய சின்ன கோயில் சித்ரா மேடம்.
ஒரு புத்தக திருவிழாவை எப்படி நடத்த வேண்டும் என்று மற்றவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே காஞ்சிபுர புத்தக திருவிழாவை உலகம் முழுவதும் போட்டு காட்டணுங்க.
அருமை.
இப்படி ஒரு கூட்டம். நாங்க மேடையில உக்காந்ததுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சகோதரி ராதா அவர்களுக்கு எவ்வளவு நன்றி வேணாலும் சொல்லலாம். எங்களை அவ்வளவு அழகா மேடை ஏற்று வந்த கவனிப்பா இருக்கட்டும், அவ்வளவு கவனிப்பு.
என்ன கவனிப்பு! சாயங்காலம் மட்டும் நாலு பச்சி ரெண்டு காப்பி.
ஏங்க நாலு பஜ்ஜி தான் நான் சாப்பிட்டேன், நாற்பத்தி ரெண்டு பஜ்ஜி பழனி சாப்பிட்டாரு. அவர் வயிறு இப்படி இருக்குன்னு பாக்காதீங்க, எப்ப வேணாலும் சட்டப்பட்டன்னு தெரிக்கும். அவ்வளவு சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. இருந்தாலும் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. எனக்கு தெரிஞ்சு நடுவர் அவர்கள் சொன்ன மாதிரி உட்கார்ந்து கேட்பவர்களை விட சுத்தி நின்னு கேட்கக்கூடிய அத்துணை சகோதரர்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. நான் ஏதோ விளையாட்டுக்கு தான் டிவியில சின்னத்திரை நயன்தாரான்னு சொல்லுவேன், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் உங்க வீட்டு பிள்ளை, மேக்கப் கலைச்சனா உங்க பக்கத்து வீட்டு பாரி மாதிரி இருப்பேன்.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, அவங்க வீட்டு பக்கத்துல நல்லா இருப்பாங்க.
ஆனாலும் நம்ம காஞ்சிபுரத்துக்கு நம்ம வீட்டு புள்ள வந்திருக்குன்னு இவ்வளவு நேரம் கால் கடக்க நிக்கிறீங்கல்ல, உங்கள் அன்புக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு பட்டிமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது சொல்லலாமான்னு தெரியல, இது மட்டும் டிவியில ஒளிபரப்பு பண்ண வேணாம், அது மட்டும் கட் பண்ண முடியுமா?
சொல்லுங்கக்கா. லைவ் போகுது,
அட இரியா நீ வேற நயன்தாரா நயன்தாரான்ட்டு
அதை மட்டும் கட் பண்ணு. அடிக்கடி சொல்லாத தம்பி, பயந்துரும் அந்த அக்கா. இல்ல இல்ல அதை மட்டும் நான் சரி, மாவட்ட நிர்வாக அனுமதியோட அதை மட்டும் லைவ்ல கட் பண்ணிக்கோங்க.
இது அதை மட்டும் இல்லைனா மாமா ஃபோன் பண்ணி கேட்டா சென்னையில தான் புத்தக திருவிழான்னு சொல்லிடுறீங்களா, காஞ்சிபுரம் சொல்ல வேணாம்.
யாரும் ரியாஸ் மாமா கேட்டாவா?
ஆமா மாமா கால் பண்ணுவாரு, ஏன்னா காஞ்சிபுரம் போவேணான்னு சொன்னாரு.
ஏன் ஏன்
தப்பா எடுத்துக்காதீங்க, ஏன்னா காஞ்சிபுரம் போகாதன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னாரு. நான் சென்னைன்னு சொல்லியிருக்கேன்.
ஏன்
இல்ல நீ போனீன்னா பட்டுன்னு நினைச்சு பட்டாம்பூச்சின்னு நினைச்சு உன்கிட்ட இருந்து நூல் எடுத்துருவாங்க,
கடன் கொடுத்திருக்காரா? இல்ல நீ காஞ்சிபுரம், ஒரு நிமிஷம், நீ காஞ்சிபுரம் போனேன்னா
பட்டாம்பூச்சின்னு நினைச்சு உன்கிட்ட இருந்து நூல் எடுத்துருவாங்க
இப்படி எல்லாம் பேசாத, உன் உயிர் எடுத்துருவாங்க.
அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே
உனக்கும் உன் புருஷனுக்கு வேலையே இல்லையா?
அந்த
டிவியில தான் இந்த டார்ச்சர் தாங்க முடியலன்னா காஞ்சிபுரம் மேடை இல்லையுமாயா?
நடுவர் அவர்களே நல்ல தலைப்பு கொடுத்திருக்கீங்க. எனக்காக ஒரு முறை உங்களுடைய நாவால் அந்த தலைப்பை செப்புங்கள். ஏனென்றால் நாங்கள் இந்த மூணு பேரையும் அப்ப வேண்டும்.
நான் தலைப்பை செப்ப வேண்டும், இவர்கள் அப்ப இவர்களை நீங்கள் அப்ப வேண்டும்.
ஆமா ஆமா,
வாழ்க்கை என்பது வாழ்வதற்கா வாழ வைப்பதற்கா?
வாழ்க்கை என்பது வாழ்வதற்கா வாழ வைப்பதற்கா?
ஆமா,
ஏங்க இவ்வளவு பேர் வந்து கால் கடக்க நின்னு கை தட்டாம இருந்திருந்தா பழனி நீ எல்லாம் இவ்வளவு நேரம் மூச்சு புடுக்க பேசிருப்பியா நீ எல்லாம்?
இதுலயே வாழ வைப்பதற்குன்னு தெரியலையா?
அவங்க கொடுக்கிற காசுல தானே காலையில கஞ்சி குடிக்கிற.
ஏங்க இவர் என்னங்க வறுமையிலேயா இருக்காரு, கஞ்சி குடிக்கிறாருங்க இங்க.
இல்ல இதுல எனக்கு அண்ணா வந்து முதல்ல பேசினார். அடே அப்பா, நீங்கள் மட்டும்தான் உதவி செய்ய பிறந்திருக்கீங்களா?
ஆமா,
அப்ப நாங்கெல்லாம் ஏன் பிறந்தோம்? நானும் கேட்கிறேன், ஏன் பிறந்த?
முடிஞ்சு போச்சு போ. ஏன் பிறந்த? அடுத்த ஒரு வாழ வைக்கல, ஏன் பிறந்த?
ஏன் பிறந்தீங்க எங்கள்கிட்ட? அது அடுத்து இவன் நாகமுத்து பாண்டி பிச்சைக்காரனுக்கே டஃப் கொடுப்பான்.
ஆனா தம்பிடே
அவன் தான் கை நீட்டி இருக்கானே, நீ டீசெண்டா நிக்கப்படாது. நீ போட்டிக்கு நின்னு அடுத்தவன் போட்ட ஒத்த ரூபாய தூக்கிட்டு வந்து நடுவுல உட்கார்ந்திருக்கியே, நீ எல்லாம் எவ்வளோ பெரிய ஆளா இருப்ப.
நான் தான். ஆனா பிச்சைக்காரன்ட்ட சேஞ்சு கேட்டதை நான் மறக்க மாட்டேன் தம்பி.
இனிமே நீ எந்த பேச்சாளர் வேணும் யாராவது கேட்டா ராதாக்கா சொல்லுவாங்க, அந்த பிச்சைக்காரனுக்கு சேஞ்சு கேட்டாலும் அந்த பயலா கொடுப்பீங்க. அவரும் அங்கேருந்து வந்து எங்கள்கிட்ட செய்யறதுக்கு காசே இல்லை.
அக்கா இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, நாம இங்க இந்த கவர்மெண்ட் தங்கியிருந்தோம்ல அக்கா, டீ குடிக்கிறது.
என்னங்க சார்? ஆமா,
அட பாவி, நூறு ரூபாய்க்கு அதுக்கு தான் சேஞ்சு கேட்டியா?
வாழ்க்கையில ஒரு சேஞ்ச் வேணும்பாங்க, இவன் சேஞ்சே தேடிட்டு இருக்கான். ஆளுகளை சை செய்யும் பாரு. அங்கேருந்து வந்துட்டு காசு இல்லையே என்ன பண்ணுவே, காசு இல்லையே இப்படி சொல்லாத. இல்லைனா கூட இருக்கு, ஒண்ணு இல்லைங்க. நம்ம நல்லாவே இல்லைனா கூட யாராவது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லிங்களே, சத்தியமா நம்ம நல்லா இருப்போம் சார். கேட்டா ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல, கடைசியில ஒண்ணுமே இல்லாம இருக்க போது பாரு.
அருமை. என்ன
வார்த்தை பழிக்கும் சார். எங்க அம்மா சொல்லுவாங்க வார்த்தை பழிக்கும், அதுவே தெரிய மாட்டேங்குது ஒண்ணுக்கும். இதுல அண்ணன் முதல்ல பேசினவர் வேற. அம்மா வந்து பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு பாப்பாளாம், புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு பாப்பாளாம், அவளுக்கு என்ன பிடிக்கும்னு பாப்பாளாம், கடைசி வரைக்கும் அவளுக்கு என்ன பிடிக்கும்னு பார்க்கலையே.
என்ன காந்திமதி அக்கா மாதிரி பேசுற?
ஏங்க எல்லோருக்கும் என்ன பிடிக்குதுன்னு அம்மா பாக்குறாள்ல, அதனாலதாங்க இந்த உலகத்துக்கே அம்மாவை பிடிக்குது.
அருமை அருமை அருமை.
அவ மட்டும் எனக்கு பிடிச்சதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சிருந்தானா ஒரு புள்ள அம்மாவை பிடிக்கும்னு சொல்ல முடியுமா? உங்களை எல்லாம் பெத்திருக்கவே கூடாது. அரை பப்பாளியை தின்னு அமைக்கிருக்கணும் அப்படியே.
என்ன இவ்வளவு கோவமா போகுது பேச்சு?
என்னங்க ஒரு பெண்ணை பார்த்து அவ்வளவு கேள்வி கேட்டிருக்கீங்க?
நான் கேட்கலம்மா, இவங்க தாம்மா கேட்டாங்க.
மேக்கப் கலைஞ்சிருமேன்னு உணர்ச்சி பொங்காம பேசிக்கிட்டு இருக்கேன்.
வேணாம் எந்த ஆமா
கலைஞ்சிட்டா அப்புறம் அந்த அம்மா சொல்லும், பறவை முனியம்மாவை குட்டியாந்துருக்காங்கடியே.
வேணாம் வேணாம். ஏன்னா எவ்வளவு கோபம் வந்தாலும் அது மட்டும் நடக்காம பாத்துக்க.
அந்த மாதிரி பேச மாட்டேன், கேட்க மாட்டேன். இதுல நாகமுத்து பாண்டி பேசுனதுல இருந்து எண்டு வரைக்கும் நீங்க வேணா நாளைக்கு இப்ப லைவ் போகுது, வீடியோ பாருங்களேன். என்ன தெரியுமா பேசியிருக்கான்? எங்க சொந்தக்காரவங்க எல்லாம் குடிய கெடுக்கிறாங்க, அழிஞ்சு போக நினைக்கிறாங்க. அவன் பேசின எல்லா வார்த்தையும் நெகட்டிவான வார்த்தைங்க. இதை விட உச்சக்கட்ட பொய் ஒண்ணு சொன்னான். அவர் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸே வைக்கிறது இல்லையா, அவனே நோக்கியா போன் வச்சு சுத்திட்டு இருக்கான். வாழ வைக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லல. இதுல எங்க பழனி அண்ணே பேராசிரியர், அடே அப்பா நான் பிச்சைக்காரியா இருந்துட்டு போறேன், நீங்க மூணு பேரை சேர்த்து வைங்க, ஒரு நாள் கரையா அரைச்சிட்டு போக போகுது. என்ன பேச்சு பேசிட்டு போறீங்க?
இவரெல்லாம் கரையா அரைக்கணும்னா ரொம்ப வருஷம் ஆகுமே.
நடுவர் அவர்களே, தமிழர்கள் மாதிரி அடுத்தவங்க வாழணும்னு நினைச்சவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. அடுத்தவங்க வாழக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா நாம பாட்டி தாத்தா காலத்துல வாசல்ல திண்ண வச்சு யாரும் கட்டியிருக்க மாட்டாங்க. திண்ண வச்சு கட்டினது நாம உட்கார இல்லைங்க, தெருவுல யாரு போனாலும் உட்கார்ந்து போங்கன்னு சொன்னவன் தமிழன். தான் மட்டும்தான் வாழணும்னு நினைச்சிருந்தா வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டிருக்க மாட்டாங்க. தான் மட்டும் சாப்பிட்டா பத்தாது, தெருவுல போற ஈயரும்பு கூட சாப்பிடணும்னு நினைச்சான் பாரு அவன் தமிழன். அது ஒண்ணும் புரியல. நான் இங்க இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப
அவெல்லாம் இப்ப இருக்கானான்னு கேட்கிறாரு அவர்.
என்னங்க சார்
திண்ணை வைத்த வீடு வச்சு கட்டுறானா, நீ வீடு கட்டின இப்ப அதுல திண்ணை இருக்கான்னு கேட்கிறார்.
சார் வாசல்ல போர்ட்டிகோன்னு ஒண்ணு கட்டியிருக்கோம் சார், பாய வச்சு படுங்க சார், எந்திரிச்சு வந்து கேட்கவா போறோம்? அப்ப இருந்துச்சு, இப்ப இல்ல, விடுங்களேன்.
ஆ ஏன் அப்படி குறுக்கு குறுக்க பேசி?
நான் இங்க இருக்கிறவங்கள்ட்ட காஞ்சிபுரத்திலே ஒரு விஷயம் சொல்றேனே, நீங்க நாளைக்கு காலையில இங்க ஏதாவது ஒரு கூழ் விற்கிற பாட்டியம்மா இருப்பாங்கல்ல, ஒரு கிழவி அம்மா இருப்பாங்க, கூழ் விற்கிற இடத்துல போய் நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆ
நாளைக்கு காலையில ஒரு கூழை வாங்கி குடிச்சிட்டு அந்த அம்மாவை பார்த்து, அம்மா காசு இல்ல பசியில குடிச்சிட்டேன்னு சொல்லுங்களேன். அந்த பாட்டி அம்மா உங்க சட்டையை இழுத்து புடிச்செல்லாம் காசு கேட்க மாட்டா. அவ என்ன தெரியுமா சொல்லுவா? சரி விடுறாசா, இன்னைக்கு இந்த கூழை நான் குடிச்சதா நினைச்சுக்கிறேன், போயிட்டு வான்னு சொல்லுவா. என்ன காரணம் தெரியுமா? வறுமையில் வருமானம் பார்க்க தெரியாத தமிழர்கள் இன்னும் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு தான் சார் இருக்காங்க.
அட்டகாசம் அட்டகாசம்.
அது தெரியாம சேர்க்கிறோம் சேர்க்கிறோம் எங்கள்கிட்ட இல்ல. பழனி அடே அப்பா மாசம் மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற, உங்ககிட்ட எப்படா இல்லாம போகும்?
உண்மையாவாக்கா?
மூணு லட்சம் ரூபாய் சார், அது போக பட்டிமன்றத்துல வேற தனியா சம்பாதிக்கிறாப்ல. நீங்க என்ன வயிறு நினைக்கிறீங்களா? அம்புட்டு காசு.
ஓ ஓ
வேற பக்கம் வேற பக்கம் வச்சா திருடிடுறாங்கன்னு பணத்தை பூரா முழுங்கிடுறாப்ல. என்னைக்காவது ஒரு நாள் திருட
பாத்தீங்களா,
கொடலோட சேர்ந்து அம்புட்டும் கொட்ட போகுது.
பேமெண்ட் கொடுத்தோன்னே ஜிப்பை திறந்து உள்ள வச்சிருவான் போல இருக்கு ஆள்.
பேச்சு பேச்சு அம்புட்டு. இதுல உண்மையிலே எங்க அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். பழனி அண்ணன் நல்ல மனுஷன்.
ஏன் இவ்வளவு கழிவுகளை ஊத்திட்டு அண்ணனை பிடிக்கும். இப்படி ஒரு இப்படி ஒரு வஞ்ச புகழ் சனியை நான் எந்த இலக்கியத்திலையும் பார்த்ததில்லை.
எங்க அண்ணன் சார், நான் ஏதாவது மனசு கஷ்டமா இருந்தா எங்க அண்ணனுக்கு போன் பண்ணுவேன். ஏன்னா அவன் நல்லா இருந்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அண்ணனுக்கு போன் அடிச்சு, சார் அண்ணனுக்கு மட்டும் சார், அண்ணனுக்கு போன் அடிச்சு நல்லா இருக்கீங்களான்னு கேட்பேன்.
நீ வாழ வைப்பதற்கு பேசுற. சரி.
அன்னைக்கு ஒரு நாள் போன் அடிச்சு ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கும்போது அண்ணனை பார்த்து கேட்டேன், அண்ணே மனசு கஷ்டமா இருக்குண்ணே, நீ மனசு கஷ்டமா இருந்தா என்னண்ணே பண்ணுவன்னு. அண்ணன் சொன்னாரு, நான்லாம் மனசு கஷ்டமா இருந்தா உடனே கோயிலுக்கு போயிருவேன்னாரு. ஆஹா, பக்திமான் பக்திமான். கோயிலுக்கு போய் என்னன்னே பண்ணுவேன்னு கேட்டேன். மரத்தடியில உட்காந்துக்குவேன்னாரு. பிச்சை எடுப்பியான்னு. இல்ல இல்ல இல்ல, கோயிலுக்குள்ள எல்லாரும் போவாங்கல்ல? ஆமா போவாங்க. வாசல்ல செருப்பு கழட்டி போடுவாங்கல்ல? ஆமா போடுவாங்க. அந்த செருப்பெல்லாம் எடுத்துட்டு போய் லெப்ட் ஒண்ணு ரைட் ஒண்ணு போட்டு நல்ல பிள்ளை மாதிரி உட்காந்துக்குவேன். உள்ள சாமி கும்பிட்டு வெளில வருவேன். அந்த செருப்பை தேடும் போது ஒரு மன உளைச்சல்ல இருப்பான்ல, அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்னாரு. இப்படி செருப்பை பிரிச்சு போடுவேங்க அவெல்லாம்.
ஆனா ஆனா பேராசிரியர் பழனி உங்களை அறிமுகப்படுத்துறப்ப இலக்கியம் படிச்சவர், இலக்கணம் படிச்சவர், கவிதைகள் படிச்சவர், இனிமேல் உன்னை சேர்த்துக்கிறேன், செருப்பை பிரிச்சவர்.
எல்லாங்க தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழக்கூடிய மிகப்பெரிய மனிதர்கள் பெண்கள் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணுங்க. பெண்கள் எல்லாம் நல்லா கைத்தட்டலாம். நம்ம நமக்காக என்னைக்காவது வாழ்ந்திருக்கமாங்க? இங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்கிறேன், ஆண் இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கும்
நீ இல்ல இல்ல நீ தனக்கா வாழாம எனக்கு தனக்கா வாழாம என்னது வாழ்கிறது பெண்கள்னோட ஒரு அக்கா
பிறருக்காக வாழக்கூடியவங்க சார். நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சார், அதான் சார் உண்மை. நாங்க என்னைக்குமே எங்களுக்காக மேக்கப் போட்டுக்கிட்டது இல்ல சார்.
என்னது?
நாங்க எங்களுக்காக மேக்கப் போட்டது இல்ல சார். நாங்க கெட்டப்பா இல்லைன்னா எங்க வீட்டுக்கார் வேற யாரையாவது செட்டப் பண்ணிடுவாரோன்னு ஒரு பயம்தான் சார். சும்மா இருங்க சார். நாங்க எங்களுக்காக நகை நட்டு போட்டுக்கிட்டது இல்ல சார்.
அப்புறம்
சார் நாங்க ஏன் சார் இவ்வளவு நகை போடுறோம், இப்படி புடவை கட்டுறோம், இப்படி எல்லாம் புடவை கட்டி நகை நட்டு அப்படியே போட்டு தெருவுல நடந்து போனாதான் ஆஹா ரியாசு பொண்டாட்டிய ரியாசு எப்படி வச்சிருக்கான் பாரு, மகாராணி மாதிரி வச்சிருக்கான்னு புருஷனுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கறதுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்க மிஸ்.
இப்படிலாம் நகை நட்டு வாங்கி கொடுத்துதான் ரியாஸ் வீணா போனான்னு சொல்லுவான்.
அந்த அது சொல்றது இந்த மூணு வீணா போனதுதான், வேற யாரும் சொல்லாது. பழனியெல்லாம் பத்தி எரியாது மனசு.
நாகமுத்து பாண்டியன் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காரு, அந்த பிச்சைக்காரனுக்கு தொண்ணூறு ரூபாய் எப்ப தருவேன்னு.
இதுல வேற உண்மையிலேங்க இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இப்ப என்ன தெரியுமா நினைக்கிறாங்க சார்? இந்த பட்டிமன்றம் வந்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? பொதுவா வந்து ஆண்கள் வந்து பொம்பளைங்க தான் புரணி பேசுவோம்னு நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. இப்ப பெண்கள் யாருமே புரணி பேசுறது இல்லம்மா, நம்மளாம் தெளிவா இருக்கும். இப்ப புரணி பேசுறது பூரா ஆம்பளைங்க தான். என்ன அடி அடிக்கிறா மச்சான், ரெண்டு இட்லி நேத்து கேட்டேன், இந்த விசில் அடிச்சதெல்லாம் வாங்கியிருக்கு. என் மனசு ஐயோ எம்புட்டு வாங்கியிருக்கு, வாங்கிருக்கியாடா, என்ன அடி மச்சான், நேத்து ஓடுற மச்சான் சட்டைய பிடிச்சி இழுக்கிறாடா, கிழிச்சுட்டாடா சட்டைய வாயில என்ன ஆம்பிட்டு ஆம்பளையும் புரணி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப இங்க இருக்கிற பெண்கள்லாம் அதிகபட்சம் நம்ம என்னக்கா பேசுவோம்? இந்த புடவை எங்க வாங்குனீங்க, இந்த தாடு, இவ்வளவுதான் நம்ம பேசுவோம். இப்ப இங்க இருக்கிற பெண்கள் மனசெல்லாம் என்ன தெரியுமா நினைக்கும்? அறந்தாங்கி நிஷா கட்டி இருக்க புடவை சூப்பரா இருக்கே, அவளும் சூப்பரா தான் இருக்கா, அவ கட்டியிருக்க புடவைய நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ நினைச்சா பொம்பளைங்க, அவளையே நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ நினைச்சா ஆம்பளைங்க.
அதனாலதான் தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நினப்பு பொழப்ப கெடுக்கும்.
சார் அப்படி இல்லை சார், ஏதோ ஒரு நல்ல விஷயம் இங்க இருக்கிற எல்லா பெண்களுக்கும் சொல்றீங்க. வாழ்க்கையில இதுவரைக்கும் நானும் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை பெத்துட்டோம். இன்னைக்கும் நம்ம கிட்ட யாராவது வந்து உங்களுக்கு என்ன உணவு பிடிக்கும், உங்களுக்கு என்ன உடை, நமக்கு பெருசாவே அது மாதிரி எந்த ஒரு ஆடம்பரமும் நமக்கு தெரியாது. கணவர் நல்லா இருந்தா போதும், கணவர் சாப்பிட்டா போதும். இவங்க சொல்றாங்கல்ல அவ்வளவு சொந்தங்கள் நம்மளை ஏமாத்துது ஏமாத்துது. நான் தெரியாம கேட்கிறேன், சொந்தங்கள் ஏமாத்துறத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ஒரு மனுஷன் தான் புருஷன் எல்லாத்தையும் இழந்து பிசினஸ்ல லாஸ் ஆகி இதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லைன்னு உடைஞ்சு உட்காரும் போது கழுத்துல கிடக்கிற தாலிய கலட்டி கொடுத்து நீங்க வாங்க முன்னாடி, நான் இருக்கேன் உங்க பின்னாடின்னு சொல்றான்ல பொண்டாட்டி, அவ இருக்கிற வரைக்கும் நீங்க வாழுவீங்க சார்.
சபாஷ் சபாஷ்.
அவ போதும் சார் உங்க வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு. அதை விட்டுட்டு எல்லாரையும் குறை சொன்னா எப்படி மிஸ்டர் பழனி சார்? நான் பொதுவா நானும் என் கணவரும் வெளியில பெருசா எங்கேயும் போறதில்லை.
ஏன்னா கடன் கொடுத்துருக்க, நிறைய வாங்கியிருக்கியா?
அன்னைக்கு ரோட்ல போயிட்டு இருக்கேன், போலீஸ பார்த்து ஓடி போய் ஒளிறாரு மேடம்.
போலீஸை பார்த்து யாரு?
ஓடி போய் ஒளிறாரு. ஏன் நம்ம வீட்டுக்கு ஏன் வீட்டுக்கு? ஐயோ சாரி
ஆமா, நம்ம வீட்டுக்காரரா?
சாரி சார், நம்ம நம்ம மா நம்ம மாமான்னு சொல்
அம்மா என்ன அந்த மாதிரி கேரக்டரா நீ நினைக்காதம்மா. போலீஸை பார்த்தா ஓடி போய் ஒளிகிறாரு.
போலீஸ பார்த்து ஓடி ஒளிறாருங்க
குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்க தானே செய்யும்.
சார். அப்படி இல்ல சார், அந்த மனுஷன் அப்படிப்பட்ட மனுஷன் கிடையாது. அவரே ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் பண்ணாத மனுஷன்.
எப்படி உன்னை கல்யாணம் பண்ணாப்புல?
ஏங்க ஒளிறீங்க, என்னங்க ஆச்சுன்னு கேட்டேன். இல்ல கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவங்க ஏங்க உங்களை அரெஸ்ட் பண்ண போறாங்க? சட்டப்படி சந்தன கட்டையை கடத்தினா தப்பு இல்ல.
இல்ல இல்ல உட்காரு உட்காரு, கோவப்படாதீங்க, வன்முறையில் இறங்காதீங்க. பட்டிமன்ற மரபுக்கு முரணானது வேண்டாம் மிஸ்டர் பழனி. ஏன்னா மிகப்பெரிய ஆத்திரத்தை அடக்கிட்டு தான் நானே அமைதியா உட்காந்துருக்கேன். ஏன்னா பட்டிமன்றத்தை முடிச்சாதான் மாவட்ட நிர்வாகத்துல காசு தருவாங்க, அதுக்காக உட்காந்துருக்கேன்.
ஏங்க நீங்க இங்க இருக்கிற மூணு பேரும் என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருக்காங்க?
ஆ
காசு கொடுக்கறது தான் வாழ வைக்கிறது நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்ல. நீங்க பணங்காசே கொடுக்க வேணாம், ஒண்ணுமே கொடுக்க வேணாம். வீட்டுல வறுமையில இருக்கும்போது பக்கத்துல உட்கார்ந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, உனக்கு நான் இருக்கேன்னு சொந்த பந்தத்திட்ட பேசி பாருங்களேன். நீங்க சொந்தக்கார உங்களை பூரா எதிரியாவே பாக்குறீங்க. நான் தெரியாம கேட்கிறேன் தம்பி, உங்க ஸ்டேட்டஸ் சொந்தக்காரன் பார்த்து அப்படி வருத்தப்படுறானே பொறாமப்படுறானே நினைச்சு நீ இவ்வளவு கதறு கதறியே. உன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸே ஒருத்தன் பார்க்க மாட்டான், உன் வாழ்க்கையினுடைய ஸ்டேட்டஸே ஒருத்தன் பார்க்க மாட்டான். உன்னை சுத்தி உன் நண்பன் ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருக்கான்ல, அவனை பத்தி என்னைக்காவது நினைச்சு பாத்தியா நீ? அவன் நம்ம கூட இருந்தாலே போதுமேங்க, எதுக்கு இவ்வளவு பேச்சு? இப்ப எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது சார்.
சரி,
பதி பார்த்தா அப்படி தெரியாது.
தெரியல, இருபது வருஷமா இருக்கு.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, பதிமூணு வருஷம் ஆகுது காதல் திருமணம் மேடம். ஊர்ல ஒரு பையன் எனக்கு மாப்பிள்ளை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, அது வேற பிரச்சனை. ஊர்ல வந்து விசாரிச்சு பார்த்தா காரித்து போவாங்க. ஆனா அறந்தாங்கில வந்து என்னைக்காவது நீங்க அறந்தாங்கி நிஷா வீடு எதுன்னு கேட்டா யாருக்குமே தெரியாது.
ஆ
பேரழகி வீடு எதுன்னு கேட்டா வயித்துல இருக்க பிள்ளை வழிகாட்டும்
பாரு, எனக்கு ஒரு பொறுமைக்கு அளவுதான் இருக்கு.
சார். நீங்க நம்ப மாட்டீங்க சார்.
நீ வாழ்க்கை வாழ்வதற்கா வாழ வைப்பதற்கான பேச வந்தியா, இல்ல இந்த பட்டிமன்றம் நிஷாவை புகழ்வதற்கா புகழ வைப்பதற்கான பேச வந்தியா?
ஆமா, யாரும் சொல்ல மாட்டீங்க, நானே சொல்லிக்கிறேன். எங்க எங்க முத முத எங்க வீட்டுல இந்த பொண்ணு பா இங்க இருக்க அன்பு தம்பிகளுக்கு ஒரு வேண்டுகோள் தங்கம், உங்களை பொண்ணு பார்க்க போகும்போது அம்மா அப்பா கூப்பிடும் போது அம்மா அப்பாவோட போய் பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துட்டு வந்துருங்க. நீங்க தனியா பொண்ணை சர்ப்ரைஸா பார்க்க போறேன்னு போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா பொண்ணு மேக்கப் போடாம உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும். ஏன்னா நான் கொடுத்தேன்.
எங்க மாமியார் வந்தப்ப பேசாம இருந்துட்டு மேக்கப் எல்லாம் போட்டு பொண்ணு. ஆனா உண்மையிலே சார், அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்காரர் என்ன ஒரு நாள் பார்க்க வந்தார்.
ஆ
வந்த மனுஷன் ஒரு போன் பண்ணிட்டு வந்திருக்கலாம், போன் பண்ணாம வந்துட்டாருங்க. வந்த உடனே நான் வாசல்ல நைட்டி போட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்கார பார்த்த உடனே எங்க பாத்துக்கங்க, புடவையில எப்படி இருக்காங்க, நைட்டில எப்படி இருப்பேன்னு.
ஆ
எங்க வீட்டுக்காரன் எங்க அம்மா பார்த்துட்டாங்க. அடுத்த நிமிஷம் என்ன பார்த்து சொன்னாங்க, எரும மாடு மாப்பிள்ள வர்றாரு வீட்டுக்குள்ள ஓடு அப்படின்னாங்க. நான் வெக்கப்பட்டு வீட்டுக்குள்ள ஓட, அந்த மனுஷன் வீட்டை விட்டு ஓட, அதுக்கப்புறம் புடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணி. ஏங்க நான் இங்க இருக்கிற நிறைய பேருக்கு சொல்றேன் சார், வாழ்க்கையில அழகு மட்டும்தான் முக்கியம்னு நினைச்சு வாழக்கூடிய வாழ்க்கை என்னைக்குமே நிரந்தரமா இருக்காது. நான் இங்க இருக்கிற அன்பு திருமணம் ஆகாத அன்பு தம்பிகளுக்கு சொல்றேன், ஒருவேளை நீங்க பொண்ணு பார்க்க போகும்போது உங்களுக்கு வரக்கூடிய மனைவி நயன்தாரா மாதிரி இருக்கணும், நமிதா மாதிரி இருக்கணும், அனுஷ்கா மாதிரி இருக்கணும்னு சத்தியமா நினைக்காதீங்க. கடைசி வரைக்கும் அவ நமக்கு உண்மையா இருக்கணும்னு நினைச்சு பாருங்களே, வாழ்க்கையில எல்லா முகமும் அழகான முகம் தாங்க. அழகை இவங்க வெளி அதுவே நீங்க இந்த பணம் மட்டுமே வச்சு பேசிட்டு இருக்காங்க, அது கிடையாது. இன்னைக்கு நான் எவ்வளவோ மேடைகள்ல அவரை பத்தி பேசுறேன்ல, நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன். என் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீ உலக அழகி இல்லையடி, நீ உலக அழகி இல்லையடி, ஆனால் என் உலகத்தில் நீ மட்டும்தான் அழகின்னு சொல்றாருல்ல.
ஆ
அந்த ஒத்த வார்த்தைக்கு என்ன வேணாலும் செய்யலாங்க. அதுதான் வாழ்க்கை. அந்த வார்த்தையை கொடுங்க, அந்த சந்தோஷத்தை கொடுங்க. அதை விட்டுட்டு ஏ போன வாரம் திரும்பவும் எங்க வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு,
என்னது
போன வாரம் எங்க வீட்டுக்கு திரும்பவும் போலீஸ் வந்துருச்சு.
திருட்டு குடும்பமா? குடும்பம் வார வாரம் வருது, வெளில போனா பிடிக்குது, ஓடுறான் புருஷன்.
இல்ல சார், நான் சொன்னேன் சந்தன கட்டையெல்லாம் கடத்தல சார், விட்டுருங்க சார். மேடம் உங்களுக்காக பாக்குறேன், உங்க வீட்டுக்கார வர சொல்லுங்க, வான் பண்ணி அனுப்புறேன்னாரு. சார் தெரியாம ஏதாவது சின்ன சின்ன தவறு பண்ணா வான் பண்ணி அனுப்புறேன். அப்படி என்ன சார் பண்ணாரு? சட்டப்படி வீட்டுல மயில் வளர்க்கறது தப்பு மேடம்.
பட்டிமன்ற மரபுக்கு உறவானது.
ஏங்க வீடுகள்ல இது மாதிரி
சட்டப்படி சட்டப்படி
சட்டப்படி வீட்டுல மயில் வளர்த்தா தப்பாமே சார்.
சட்டப்படி இனிமேல் உன்னை பட்டிமன்றத்துக்கு கூப்பிடுறதே தப்பானது.
நடுவர் அவர்களே, நான் நிறைவா நான் நிறைவா ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேங்க.
எவ்வளையா கேட்க? ஆ
இப்போ இந்த வெள்ளம் பத்தி நிறைய பேசணும் இல்லைங்க. பூந்தமல்லியில நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம், வெள்ளம் வந்தப்ப ஒரு பள்ளிவாசல்ல திறந்து வச்சு எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் வந்து அந்த பள்ளிவாசல்ல இருந்தாங்க சார். எல்லாரும் வீடுகள்லயும் அந்த வெள்ளம் எல்லாம் கீழே இறங்கிடுச்சு. தண்ணி எல்லாம் போனதுக்கு அப்புறம் திரும்ப அவங்க அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த பள்ளிவாசல்ல இருந்த இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து, இஸ்லாமிய இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த தெருவை ஃபுல்லா சுத்தம் பண்ணாங்க சார்.
ஆ
சுத்தம் பண்ணும் போது ஒரு குப்பை பக்கத்துல ஒரு மஞ்ச பை இருந்தது.
சரி.
அதுல ஆறாயிரம் ரூபாய் பணமும் பத்து பவுன் நகையும் இருந்தது.
ஆ.
அந்த பையன் அதை எடுத்துட்டு போய் எல்லா தெருவுலையும் விசாரிச்சிருக்கான், இந்த பை யாரோடது, இந்த பை யாரோடதுன்னு. அப்ப அங்க ஒரு டீ கடையில ஒருத்தர் சொன்னாரா, பா அந்த கோவிலுக்குள்ள ஒரு கிழவி படுத்திருக்கா, ரெண்டு நாளா அந்த அம்மா தான் பைய காணோம் பைய காணோம்ச்சு, சத்த நீ போய் அங்க கேட்டுறியான்னு சொன்னப்ப அந்த பையன் விறுவிறுன்னு ஓடி போய் அந்த பாட்டிக்கிட்ட அந்த பைய கொடுத்தானா. கொடுத்துட்டு ஒரு வார்த்தை கேட்டானா, பாட்டி இது உங்க பையான்னு. உள்ள பிரிச்சு பார்த்துட்டு, ஆமாப்பா இது என் பை தான், ரெண்டு நாளா தேடின சாமி, என் பேத்திக்காக சேர்த்தது சாமி, நீ நல்லா இருக்கணும்னு சாமின்னு கோவிலுக்குள்ள ஒரு பாட்டியம்மா கையெடுத்து கூப்பிட்டாங்கல்ல, அந்த பையனுடைய பேர் முகமது பஷீர். நடுவர் அவர்களே, மதத்தை தாண்டியது மனிதம்.
ஆஹா.
அந்த மனிதத்தை இந்த உலகம் முழுக்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனாலதான், அடுத்தவர்களை வாழ வைப்பதனாலதான் இன்னைக்கும் இந்த உலகம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதை மறந்துடாதீங்க. தான் மட்டும் வாழணும், தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தா அடுத்த வேளை சோத்துக்கு கூட நமக்கு வழி இருக்காது. அடுத்தவன் வாழ வேண்டும் என்று நினைச்சு பாருங்க, அப்பதான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கு உதாரணமே எங்களுடைய நடுவர் ஈரோடு மகேஷ் அவர்கள். எப்பொழுதும் அடுத்தவர்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பு சகோதரரை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.